கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனை உனைமறவேனேங்கிற டி எம் எஸ் அவர்களின் பாடல் முருகப்பெருமான் நம்ம கூடவே டிராவல் பண்ற மாதிரியான ஃபீலை கொடுக்கும். குறிஞ்சி நில தெய்வமான தமிழ் கடவுள் முருகனுடைய அறுபடை வீடுகள்ல மூன்றாம் படை வீடான பழனி எப்படி உருவானது? யார் இந்த இடும்பன்? போகர் ஏன் சைனா போனாரு? அவர் செய்த மூன்று நவபாஷான சிலைகள் இப்ப எங்க இருக்கு? எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிறிஸ்து பிறப்புக்கு நாலாயிரம் வருடத்திற்கு முன்னாடி வாழ்ந்த அகத்தியர் கிராடில் ஆஃப் சிவிலைசேஷன் சொல்லப்படுற குமரிகண்டம் தென்மதுரையில முதல் தமிழ் சங்கத்தின் தலைவர்னு சொல்லப்படுது. தன் படைப்பான முதல் தமிழ் இலக்கண நூல் அகத்தியம்ல முருகனை முருகு மற்றும் செய்யோன்னு குறிப்பிடுறாரு. இதே மாதிரி இடைச்சங்கத்தின் புலவரான தொல்காப்பியர் தொல்காப்பியத்திலும், கடைச்சங்கத்தின் புலவர் நக்கீரர் தனது திருமுருகாற்று படையில முருகனை செய்யோன்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. நக்கீரர் திருமுருகாற்று படையில முருகனுடைய அறுபடை வீடுகளை எப்படி வழிபடணும்னு ஒரு வழிகாட்டு நூலா அமைச்சிருக்காரு. மூன்றாவது படை வீடுன்னு திருஆவினன்குடியத்தான் குறிப்பிடுறாரு. அவர் ஆண்டி கோலத்துல நின்னதா அவர் எங்கேயும் குறிப்பிடல. திருஆவினன்குடியில முருகன் தனது மனைவியான வள்ளியுடன் மகிழ்ச்சியாக தங்கியதா மட்டும்தான் சொல்லியிருக்காரு. திருஆவினன்குடி பெயர் காரணம் திரு என்றால் லட்சுமி, ஆ என்றால் காமதேனு, இனான் என்றால் சூரியன், கூ என்றால் பூமாதேவி, தீ என்றால் அக்னி ஆகிய ஐந்து கடவுள்களும் முருகனை வழிபட்டதால இந்த ஸ்தலம் திருஆவினன்குடி என்று அழைக்கப்படுது. ஆனா இன்னைக்கு பழனியதான் மூன்றாம் படை வீடுன்னு குறிப்பிடுறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் போகர். இந்தியால தமிழ்நாடு மாநிலத்துல இருக்கிற திண்டுக்கல் மாவட்டத்துல தான் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் டெம்பிள்னு சொல்லக்கூடிய பழனிமலை அமைஞ்சிருக்கு. நூற்றாண்டுல கச்சையப்ப சிவாச்சாரியார் தனது கந்த புராணத்துல இடும்பனை பத்தின செய்திய கொடுத்திருக்காரு. அத்தியாயம் ஒன்று, இடும்பன் வரலாறு. இடும்பவனத்துடைய அரசன் தான் இடும்பன். சூரபத்மன் போன்ற அசுரர்களுக்கு கதாயுத்தமும் வில்வித்தையும் போன்ற கலைகளை பயிற்றுவித்தவன். முருகனுடைய வேலால அசுரர்கள் அழிஞ்சத பிறகு முருகன் தன்னுடைய கருணையால சூரனை மயிலாகவும் சேவற்கொடியாக கூடவே வச்சுக்கிட்டார். பார்த்த இடும்பனுக்கு முருகன் மேல அளவு கடந்த அன்பு உருவாகி தன் மனைவி இடும்பிய அழைச்சுக்கிட்டு வனவாசத்திற்கு போனாரு. திருக்குற்றாலம் அருகில் அகத்திய முனிவரை பார்த்ததும் வணங்கி தன்னுடைய சீடனா ஏத்துக்கோங்கன்னு கேக்குறது. அகத்திய முனி திருக்கேதாரம், அதாவது இப்ப இருக்கிற கேதார்நாத் ஃபாரஸ்ட்ல இருக்கிற சிவகிரி மற்றும் சக்திகிரி மலைகளை பொதிகை மலைக்கு எடுத்துட்டு வந்தா பெரிய புகழ் அடைவாய்ன்னு சொன்னாரு. இடும்பனும் தன் மனைவியான இடும்பிய அழைச்சுக்கிட்டு மலைகளை கண்டு பூஜை செய்து கடும் தவத்தால ரெண்டு மலைகளையும் பாம்பை கயிறாக கொண்டு உரி மாதிரி இரண்டு பக்கங்களையும் கட்டி காவடி போல எடுத்துட்டு வராரு. இடும்பன் களைப்படைந்ததும் கொஞ்ச நேரம் ரெண்டு மலைகளை கீழே இறக்கி வைக்கிறாரு. இதே சமயத்துல கைலை மலையில நாரத முனி கொடுத்த ஞானப்பழத்துக்காக நடந்த பிரச்சனையால கோபத்தோடு தென்னாட்டை நோக்கி பழனிய வந்தடைகிறாரு முருகப்பெருமான்.
சற்று இளைப்பாற இடும்பன் எடுத்துட்டு வந்த சிவகிரி மலையில ஏறி அமர இடும்பனும் மலைகளை தூக்கி தோள்கள்ல வைக்க பாரம் தாங்க முடியாம தடுமாற்றம் அடைஞ்சான். இதை கண்ட இடும்பி சிவகிரி மலையில சிறு பாலனாக இருந்த முருகப்பெருமானை கண்டதும் இடும்பனிடம் கூற இடும்பனும் கீழே இறங்க கூறி வேண்டினாரு. ஆனா மறுத்த முருகப்பெருமானிடம் பாய்ந்து செல்ல இடும்பன் அங்கேயே மரணம் அடைஞ்சாரு. இதை கண்ட இடும்பி ஆயிரம் யானை பலம் கொண்ட தன் கணவனை அழிக்கும் வல்லமை முருகப்பெருமான் ஒருவனால மட்டும்தான் முடியும்னு தெரிஞ்சு வந்தது முருகப்பெருமான் தான் உணர்ந்து தன் கண்ணீரால முருகப்பெருமானிடம் தவம் கொண்டார். இதை கண்ட கருணை கடலான முருகப்பெருமான் மனமுருகி இடும்பனை உயிர்ப்பித்து தன்னுடைய கோவிலின் காவலனாக இருக்கும்படி அருள் புரிஞ்சாரு. தன்னை போல காவடி எடுத்துட்டு வர்றவங்களுக்கு அருள் புரியுமாறு முருகப்பெருமானிடம் இடும்பன் வேண்டிக்கிட்டாராம். இப்படிதான் காவடி பழக்கம் உருவானதாகவும் தன்னை வழிபடுவதற்கு முன் இடும்பனை வழிபட வேண்டும்னு முருகன் கட்டளையிட்டதா ஸ்தல புராணங்கள்ல சொல்லப்படுது. அதனாலதான் இன்றும் பழனி மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இடும்பன் மலையை பார்த்துட்டு பிறகு திருஆவினன்குடி சென்று பழனிமலை ஏறணும்னு சொல்லப்படுது. அத்தியாயம் இரண்டு, போகரின் சீன பயணம். போகர் த ஆல்கெமிஸ்ட்னு அழைக்கப்படுற மிகவும் சக்தி வாய்ந்த சித்த மருத்துவராகவும் யோகியாகவும் ரசவாதத்தின் வல்லவரனும் கருதப்படுபவர். பழனி மலையில ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் டெம்பிள்னு சொல்ல முக்கிய காரணமா இருந்தவர் பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவரான போகர். பழனி பக்கத்துல வைகையூர் என்னும் ஊர்ல பிறந்தாரு போகர். தன்னுடைய அம்மாவும் தாத்தாவும் தான் அவருக்கு சிறு வயதில் கல்வி ஞானத்தை கொடுத்ததா போகர் போகர் ஏழாயிரம்ங்கிற நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. கலங்கிநாதருடைய வழிகாட்டல் மூலியமா ஞான சித்தி அடைஞ்சாரு போகர். பல சித்த சூட்சமங்களையும் கத்துக்கிறாரு. போகருடைய குரு கலங்கிநாதர் பெனாரஸ்னு சொல்லப்பட்ட உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற வாரணாசில தான் பிறந்தாரு. தனக்கு கிடைச்ச நாலேஜ ஸ்ப்ரெட் பண்றதுக்காக கலங்கிநாதர் சைனா புறப்படுறாரு. கலங்கிநாதர் மூவாயிரம் ஆண்டுகள் தனிமையில் சமாதியில் ஈடுபட முடிவு செஞ்சாரு. அவரது மிஷனை சைனால மேற்கொள்ள போகர் தமிழ்நாட்டிலிருந்து சீனாவிற்கு டெலிபதி மூலமா கம்யூனிகேட் பண்ணி வரவழைச்சாராம். தன்னுடைய குருவின் கடைசி ஆசையை நிறைவேற்ற போகர் சைனால சித்த ஞானத்தை ஸ்ப்ரெட் பண்ண புறப்பட்டாரு. அப்ப அவருடைய பயணம் ஒரு விமானத்தின் உதவியுடன் வான்வழி பயணத்தை மேற்கொள்ளப்பட்டதா கூறப்படுது. விமான ரதம் ஸ்டீம் இன்ஜின் மெக்கானிசம் யூஸ் பண்ணித்தான் அதுல பறந்திருக்காரு. ராமாயணத்துல ராவணனுடைய புஷ்பக விமானம் கூட இப்படிதான் இருக்கும். ஏரோப்ளேனை எப்படி பில்ட் பண்றதுன்னு, ஸ்டீம் இன்ஜினை யூஸ் பண்ணி சீ கோயிங் கிராப்டை எப்படி பண்றதுன்னு பிற்காலத்துல சீனர்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. இவர் சைனால பண்ண எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்ஸையும் டீடைலா தன்னுடைய சப்தகாண்டம் புக்குல டாக்குமெண்ட் பண்ணிருக்காரு.
சீனால சித்த அறிவியல்களின் அனைத்து அம்சங்களையும் கலங்கிநாதர் போகருக்கு அறிவுறுத்தினாரு. இதுல நீண்ட ஆயுளை மேம்படுத்தும் காயக்கல்ப முறையை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்திருக்காரு. காலங்கிநாதர் தியான நிலைக்கு சென்ற பிறகு போகர் தன்னுடைய பிரீச்சிங்க சைனீஸ்க்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இதை எளிமைப்படுத்த கூடுவிட்டு கூடு பாயும் கலையை யூஸ் பண்ணி இறந்து போன ஒரு சீன மனிதனின் உடலுக்குள்ள தன்னுடைய ஆத்மாவை பொருத்தி போயாங்னு பெயரிடப்பட்டார். கிரியா குண்டலினி, பிராணயாமா அண்ட் அதர் ரிலேட்டடான நுட்பங்களை மூலமா ஸ்வரூப சமாதியை ஏற்படுத்த காயக்கல்ப மூலிகைகளை யூஸ் பண்ண முடிவு பண்றாரு. இதனால அவர் ஏற்றுக்கொண்ட உடலை அழியாம அதனுடைய ஆயுள் நீட்டிக்க முடியும். முப்பத்தஞ்சு டிஃப்ரெண்ட் மெடிசனல் ஹெர்ப்ஸை யூஸ் பண்ணி ஒரு டேப்லெட்டை கேர்ஃபுல்லா தயாரிச்சாரு. இதுக்கப்புறம் நடந்தத போகர் தனது கவிதையான போகர் ஞான சூத்திரம் எட்டுல நான்காவது வசனத்துல சொல்லியிருக்காரு. அதாவது, நான் இந்த காயக்கல்பத்தை உருவாக்கி பின்னர் அதை விழுங்கினேன். அதன் மறைக்கப்பட்ட அர்த்தத்தையும் முக்கியத்துவத்தையும் பாராட்டாத முட்டாள்கள் மட்டும் சந்தேகவாதிகளுக்காக காத்திருக்கவில்லை. நான் வெளிநாட்டினர் நிலத்தில் சீராக வாழ்ந்தேன். பனிரெண்டாயிரம் ஆண்டுகள் என் தோழரே முக்கிய ஓஜாவை, அதாவது உயர்ந்த ஆன்மீக சக்தியை உண்டேன். உடல் மாத்திரையின் தங்க நிறத்தை உருவாக்கியது. இப்போது நான் தங்க உலகில் வாழ்கிறேன். யோகி எஸ் ஏ ராமையாவின் மொழிபெயர்ப்பின் அடிப்படையில தெரியப்படுது. இந்த காயக்கல்பம் அவருடைய உடலோட பனிரெண்டாயிரம் ஆண்டுகள் வரை நீட்டிச்சிருக்குன்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் அவருடைய சிறந்த மூன்று சீடர்களையும் தான் வளர்த்த நாயையும் ஒரு மலையின் உச்சிக்கு அழைச்சிட்டு போனாரு. ஃபர்ஸ்ட் ஒரு டேப்லெட்டை அவருடைய நாய்க்கு கொடுக்கிறாரு. நாய் உடனடியாக மயங்கி விழுந்தது. அதுக்கப்புறம் தன்னுடைய முன்னணி சீடனான யூவிடம் கொடுத்திருக்காரு. அவரும் உடனடியா அதை சாப்பிட்டு கீழே விழுந்துடுறாரு. மீதி இருக்கிற ரெண்டு சீடர்களுக்கும் வழங்குறாரு. ஆனா ரெண்டு பேரும் பயத்துல அதை சாப்பிடாம மறைச்சிடுறாங்க. லாஸ்டா பேலன்ஸா இருக்கிற டேப்லெட்ஸ போகர் சாப்பிட்டு மயங்கி கீழே விழுறாரு. இதை பார்த்த ரெண்டு சீடர்களும் அழுது கொண்டே உடல்களை அடக்கம் செய்ய தேவையான பொருட்களை எடுத்துட்டு வர மலையிலிருந்து கீழே இறங்குறாங்க. திரும்பி வந்து பாக்குறப்ப அங்க போகருடைய கையெழுத்துல ஒரு நோட் மட்டும் இருந்திருக்கு. காயக்கல்ப மாத்திரைகள் வேலை செய்கின்றன. மயக்கத்திலிருந்து விழித்தெழுந்த பிறகு நான் உண்மையுள்ள யூவையும் நாயையும் மீட்டெடுத்தேன். நீங்கள் அழியாமைக்கான வாய்ப்பை இழந்து விட்டீர்கள்னு அதே நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. அத்தியாயம் மூன்று, போகரும் நவபாஷான சிலைகளும். இதுக்கு அடுத்து தன்னுடைய சீடரான யூவையும் மற்ற சீடர்களையும் அழைச்சிக்கிட்டு நிலத்தின் வழியா பயணம் செஞ்சு பல குறிப்புகள் எடுக்கிறாரு. அசாம்ல இருக்கிற காமரூபா கோயில் வழியாகவும் கைலாச மலைக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பாடல்களை படைச்சிருக்காருன்னு, ஆனா அது ஏழாயிரம் பாடல்களா பின்னர் சுருக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது.
கயா, அரேபியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு தன்னுடைய விமானத்தின் மூலமா விஜயம் செஞ்சிருக்காருன்னு நம்பப்படுது. தமிழ்நாட்டுக்கு திரும்பியதும் அவர் சைனால இருந்து கொண்டு வந்த சைனீஸ் சால்ட் அண்ட் செராமிக் உற்பத்தியை அறிமுகப்படுத்துறாரு. தன்னுடைய சிறந்த சீடரான யூவுக்கு புலிப்பாணின்னு பெயர்மாற்றம் செஞ்சதா சொல்லப்படுது. வரப்போகும் காலத்துல மனித குலத்தால கூட அறிய முடியாத பல நோய்களால மக்கள் பாதிக்கப்பட்டு இறந்து போற ஒரு டார்க் ஏஜா கணிக்கப்பட்டிருக்கு. வர இருக்கும் இந்த அழிவை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்ட சித்தர்கள் முருகனின் வடிவத்துல கடவுளை தழுவும் மக்கள் தங்கள் துன்பத்திலிருந்து மீண்டு இந்த டார்க் ஹார்ஸ்ல இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு செயல்முறையை உருவாக்க போகரை நியமிச்சாங்க. நான்கு யுகத்துல கடைசி யுகமான கலியுகத்தை தாங்கும் வலிமையான முருகன் சிலையை உருவாக்க போகர் முடிவு செஞ்சாரு. சித்த மருத்துவத்தின் தந்தை அகஸ்திய முனிவர் மற்றும் பிற சித்தர்களின் ஆலோசனையோட நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அரிய மூலிகைகள் மற்றும் ஒன்பது விஷ மருந்துகளை உருவாக்குனாரு. இந்த ஒன்பது விஷங்களையும் ஒன்றா கலந்து எல்லா டிசீஸ்க்கும் ஒரே மருந்தா உருவாக்குனாரு. இதற்கு போகர் கூட எண்பத்தி ஓரு சீடர்கள் இருந்ததா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா இந்த சிலையை உருவாக்குறதுக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டத்துல இருக்கும் சுகந்தனேஸ்வரர் திருக்கோவில்ல நவபாஷாணம் காசி பைரவர் சிலையத்தான் முதல்ல உருவாக்கியிருக்காரு. அந்த சிலையோடைய வீரியம் அதிகமா இருந்ததால அந்த சிலை மேல எது பட்டாலும் அதுக்கு எதிர்மறை விளைவை கொடுத்ததா சொல்லப்படுது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றப்ப சில டைம் அது நம்ம நினைச்ச மாதிரி வராது. அந்த மாதிரி போகருக்கு நடந்திருக்கு. பைரவர் சிலைக்கு பண்ற எந்த அபிஷேகமா இருந்தாலும் எந்த பொருள் சிலை மேல பட்டாலும் அதை பக்தர்களுக்கு கொடுக்கறதில்ல. அதன் பிறகு போகர் இன்னமும் பல நுட்பத்தோட பைரவர் சிலையில நடந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கரெக்டான ரேஷியோல நவபாஷணம் சிலைய உருவாக்குனாரு. ஜாதிலிங்கம், வீரம், பூரம், ரசம், கந்தகம், கௌரி பாசனம், வெள்ளை பாசனம், தொட்டி பாசனம், காந்தலம்னு ஒன்பது வகையான விஷயங்களை சேர்த்திருக்காரு. இதுல ரெண்டு பாய்சன்ஸ் இன்னைக்கு வர என்ன பாய்சன்னே கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம ஒன்பது பாய்சன்ஸையும் கேர்ஃபுல்லா ஃபில்டர் பண்றதுக்கு எரிபொருளா வரட்டியை யூஸ் பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு பாய்சனுக்கும் எரிபொருளான வரட்டியோட எண்ணிக்கை மாறுபடுது. எந்த மாதிரியான ஹீட்டை யூஸ் பண்ணுனா பாய்சன் மெடிசனா மாறுங்கிற ரிசர்ச் பண்ணி பல சித்தர்களுடைய உதவியோட தயாரிச்சிருக்காரு. இந்த சிலைய கலியுகத்துல இருக்கிற மனிதர்கள் தன்னுடைய சுயநலத்துக்காக மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட போகர் இந்த சிலையோட மருத்துவ குணங்களை ஆன்மீக பாதையில தூய எண்ணங்களுடைய முருகனுடைய பக்தர்களுக்கு அருள நினைச்சாரு. நவபாஷான சிலையில அஞ்சு வகையான சுண்ணங்கள், அதாவது சுண்ணாம்பு அண்ட் சால்ட்ஸை யூஸ் பண்ணி முழுமைப்படுத்தினாரு. இதனால ஏர்ல இருக்கிற மாய்ச்சரை அப்சர்வ் பண்ணி வெளிப்படுத்துற சக்தி இருந்ததால எப்பவும் இந்த சிலையில வியர்த்துக்கிட்டே இருக்கும். அந்த வியர்வை துளிகள் தான் நோய் தீர்க்கும் அமிர்தமா நம்ம உட்கொள்ளணும். இந்த நீரை சிறப்பு வழிபாட்டு முறைகள்ல யூஸ் பண்ணி மக்கள் கிட்ட சேர்க்க முடிவு பண்ண போகர் பஞ்சாமிர்தத்தை உருவாக்குனாரு.
பால் அல்லது பஞ்சாமிர்தம் சிலை மேல படும்போது அது வழியா சிலையில இருக்கிற வேர்வை துளிகளோட கலந்து சக்தி வாய்ந்த மருந்தா மாறுது. இந்த வழிமுறைகளை புலிப்பாணி சித்தர்கிட்ட கொடுத்துட்டு ஸ்வரூப சமாதி நிலைக்கு செல்ல முடிவு செஞ்சாரு. பழனி மலையில இருக்கிற முருகன் சிலை பக்கத்துல ஒரு குகை இருந்திருக்கு. அது மலையோட மையப்பகுதிக்கு செல்லும் வழின்னு சொல்லப்படுது. அவர் பல முறை அந்த குகைக்குள்ளதான் டீப் மெடிடேஷன்ல இருந்திருக்காரு. இப்ப நம்ம பழனி மலையில பாக்குற போகருடைய ஜீவ சமாதிக்கு அடியில தான் குகையோட ஓபனிங் இருக்கு. நீண்ட காலமா அவர் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரம் வந்துருச்சுன்னு தன் சீடரான புலிப்பாணி சித்தர்கிட்ட பொறுப்புகளை ஒப்படைக்கிறாரு. தான் வழிபட்ட மரகதலிங்கம், முருகனுடைய எந்திரங்கள் மற்றும் சக்தி தேவியோட சிலைய குகையோட என்ட்ரன்ஸ்ல வச்சு தன் சீடனான புலிப்பாணி சித்தர்கிட்ட விடை சொல்லிட்டு அந்த குகைய கற்பலகையால மூட சொல்லிட்டு குகையோட பாதையில சென்ற போகர் நிர்விகல்ப சமாதி யோகத்துல இருந்திருக்காரு. அதாவது சிந்தனை இல்லாத தூய உணர்வு நிலைக்கு போயிருக்காரு. இன்னமும் அவர் இந்த தியானத்துல இருக்கிறதா நம்பப்படுது. புலிப்பாணி சித்தருடைய வம்சாவழிகள் இன்னமும் போகருடைய ஜீவ சமாதி உள்ள குகைய கண்காணிச்சிட்டு வர்றாங்க. நவபாஷான சிலைக்கு அபிஷேகம் செய்யப்படும் பஞ்சாமிர்தம், விருப்பாட்சி மலை வாழைப்பழம், கண்டசாரி சர்க்கரை, தேன், நெய், ஏலக்காய்ங்கிற இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணி தயார் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பஞ்சாமிர்தத்துக்கு புவிசார் குறியீடு கிடைச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பழனி கோவில் நிர்வாகம் மண்டலாபிஷேக சடங்குகளை நிறுத்த எடுத்த முடிவுக்கு எதிரான பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், அதாவது பொதுநல மனுவை விசாரிச்ச Madras high court judges Raja and Bharatha Chakravarthy Palani Dhandayuthapani Swami கோயில உலகின் இயற்கை அதிசயம்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோயிலோட புனித பால் மற்றும் பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்ட பல பக்தர்கள் தங்களுடைய நோய்கள் குணமடைந்ததா கூறியிருக்காங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. போகர் பழனி நவபாஷாணம் சிலைய செஞ்சதுக்கு அப்புறம் இரண்டாவது சிலைய கொடைக்கானல்ல இருக்கிற பூம்பாறை குழந்தை வேலப்பர் சிலைய பத்து விஷயங்களை கொண்டு உருவாக்குனதாகவும் மூன்றாவது சிலைய பதினோரு விஷயங்களை கொண்டு செய்ததா சொல்லப்படுது. மூன்றாவது சிலை சாத்தூர் மலைத்தொடர்ல சதுரகிரி மேற்கு பகுதியில பிலவாடி கருப்புசாமி காவல்ல பாதுகாத்துட்டு வர்றதா நம்பப்படுது. ஆதி முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் மனித இனத்துடைய நன்மைக்காகவும் ஆன்மீக வழிகாட்டல் மூலியமா நமக்கு நுட்பமான அறிவியலை உணர்த்திருக்காங்க. எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாம, சொல்லப்போனா இப்ப இருக்கிற டெக்னாலஜியால கூட கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்களை அப்பவே சித்தர்கள் இன்வென்ட் பண்ணி அதை செயல்முறையும் படுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு போகருடைய குறிப்புகளை ரிசர்ச் பண்ணி கரெக்டான பாத்துல போனோம்னா கேன்சர், டயாபெட்டிஸ், எய்ட்ஸ் மாதிரியான உயிர்கொல்லி நோய்களுக்கான மருந்தின் தேடல் முடிவடையும். அனைத்து சித்தர்களின் ஞானத்தையும் போகர் நமக்கு கொடுத்துட்டு போன குறிப்புகள்ல இருக்கு. எதனால இதை வெறும் தெய்வ நம்பிக்கையா மட்டும் பாக்குறோம், அறிவியல் கண்ணோட்டத்துல பார்க்க மாட்டோம்னு தெரியல. ஆனா நம்ம சித்தர்கள் ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்னொன்னுதான் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Until then, bye from Sara.